அனைவருக்கும் வணக்கம். ஐயா இயற்கை நடேசன் ஐயா அவர்கள் வந்து இயற்கை இந்தியாவுடைய தலைவர். நம்ம உடற்பயிற்சி கூடத்துக்கு வந்து கடந்த 2 நாட்களாக பயிற்சி பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட நம்ம ஜிம்மை பற்றியான ஒப்பீனியன் கேட்போம். எப்படி இருக்குது இந்த உடற்பயிற்சி கூடம், இந்த நீடாமங்கலம் பகுதியில் எப்படி இருக்குங்கிற விஷயங்களை ஐயா வாயால் கேட்டோம்னா நமக்கு, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குவோம். ஐயா சொல்லுங்கய்யா.
நீடாமங்கலம், இது நீராடும் மங்கலம். நீருக்கு பெருமை பெற்றது, காவிரிக்கு பெருமை பெற்றது, விவசாய புண்ணிய பூமி. அப்பேற்பட்ட நீடாமங்கலத்தில் நமது ராஜேஷ்குமார் அவர்கள் உடற்கல்வி இயக்குநராக இருந்து இந்த இளைய தலைமுறைக்கு மாணவர்களுக்கும்
உடற்கல்வி இயக்குனர் இல்லையா, உடற்கல்வி ஆசிரியர் தான்.
உடற்கல்வி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர், உடலை இயக்கக்கூடிய ஆற்றலை உடைய நிபுணத்துவம் 10 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டால் அவர் உடற்கல்வி இயக்குனர் தான். அரசாங்க பதவிகளில் மாற்றம் இருக்கலாம், ஆனால் பொது வெளியில் அவர் இயக்குனர். ஏனென்றால் இப்பேற்பட்ட ரகசியங்களெல்லாம் உடலுக்குள் இருப்பதை இளையோர் பட்டாளத்திற்கும் சரி, முதியோர் பட்டாளத்திற்கும் சரி, வாழக்கூடிய வாழ்வியலை மதிப்பு கூட்டுவதற்கான உடல் இயக்க ரகசியங்களை நமது உடற்பயிற்சி கூடத்தில் மிக தெல்ல தெளிவாக கூடவே இருந்து பயணிக்கிறார். மேலும் அவருடைய வேலை நேரங்களில் இங்கே பயிற்றுனர்களை நியமித்து ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே ஒரு சகோதரத்துவ அடிப்படையில் இந்த உடற்பயிற்சி கூடம் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. காவிரியின் அழகைப் போல காவிரி கொண்ட பிள்ளைகள் யாவும் ஒரு உயிரோட்டத்தோடு உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய உடல் ஆரோக்கிய மேம்பாடு வாழ்வியலில் பிறப்பையும் ஒழுங்குபடுத்தி இனிவரும் காலத்தில் சந்ததி பெருக்கத்தையும் ஒழுங்குபடுத்தி அவர்கள் ஆரோக்கியமாக ஒரு ஆளுமைகளாக இந்திய ஆட்சிப்பணியையும் சரி, இந்திய காவல் பணியையும் சரி, இந்திய வருவாய்ப்பணியும் சரி, இந்திய சட்டப்பணியும் சரி, ஏனைய விஞ்ஞான ரீதியான ஆராய்ச்சி பணிகளிலும் அவர்கள் ஆரோக்கியமாக மேம்படுவார்கள் என்று அவர்களை வாழ்த்தி இந்த விவசாயம் நிறைந்த பூமியிலும் விவசாயிகளையும் தலைக்க செய்கின்ற ராஜேஷ்குமாரனுடைய இயற்கை வேளாண்மை திட்டங்களும் ஈடேறும். அவருடைய இந்த பசுமை வெளி பரப்பு, இந்த பசுமை வெளி பரப்பில் பிறந்த விவசாய பெருங்குடி மக்களை மேம்படுத்தும் என்று இயற்கை இந்தியாவின் சார்பாக நம்புகின்றேன். அதை மேம்படுத்துவதற்கு இயற்கை இந்தியாவின் உறுதுணை என்றும் இருக்கும். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி.
நன்றியா, ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலே வந்து நீங்கள் எங்களுடைய இடத்துக்கு உள்ள வேலைப்பளுவுக்கு இடையில வந்து உங்களோட பயிற்சியை வந்து மிக சிறப்பாக இந்த வயசுலேயும் செஞ்சு எங்களையெல்லாம் ஒரு ஊக்கப்படுத்துறீங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய வாக்குப்படி இளைஞர் சமுதாயத்தை எங்கெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் மாற்றத்துக்கு ட்ரை பண்ணுறோம். மாற்றம் ஒன்றே மாறாது. வாழ்க வளமுடன்.
நன்றி.